வணக்கம், winxclass Academy யிலிருந்து மகேஸ்வரி. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் உருத்திரங் கண்ணனார் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது group 4 New Syllabus இல் பார்த்தீங்கன்னா unit 7ல் சில கவிஞர்கள் பெயர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டாப்பிக்கை தான் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இது வரைக்கும் இது வந்து 20வது வீடியோ. இதுக்கு முன்னாடி 19 வீடியோஸ் இருக்குது. அதை நீங்கள் பார்க்கலன்னா சேனலில் செக் பண்ணி பாருங்கள், பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இன்னும் 2 கவிஞர்கள் தான் இருக்காங்க. அதை முடித்தோன்னா இந்த டாபிக் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வந்துட்டு நம்ம உருத்திரம் கண்ணனார் பற்றி பார்க்கலாம். கடலும் கடல் சார்ந்த இடமும் தமிழரின் வாழ்நிலங்களுள் ஒன்று. கடலோடு வாழ்ந்த தமிழர் தம் தொழில்நுட்ப அறிவால் களம் படைத்து அதனை கொண்டு மீன் பிடித்தும் வணிகம் செய்தும் வாழ்ந்து வந்தனர். கடற்பயணம் சென்று கரை திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பமே கலங்கரை விளக்கம். அப்போ இப்படி கூட உங்களுக்கு கொஷின் கேட்கலாம். கடற்பயணம் சென்று திரும்பி வர்றதுக்கு தமிழர்கள் கண்டறிந்த தொழில்நுட்பம் எது அப்படின்னு கேட்டால் என்னது? கலங்கரை விளக்கம். இது குறித்து சங்க பாடல் விளக்குவதை காண்போம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இது சின்ன பாடல் தான். வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி விண்பொற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெயிலி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. இது வந்து கடியலூர் உருத்திரம் கண்ணனார் எழுதின பாடல். இந்த கடியலூர் அப்படிங்கிறது அவரோட ஊர் பெயர். உருத்திரன் கண்ணனார் அப்படிங்கிறது தான் அவருடைய பெயர். இப்போ பாருங்க, மதலை அப்படின்னா தூண், ஞயிலி அப்படின்னா தீச்சுடர், அழுவம்னா கடல், வேயா மாடம் அப்படின்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம், சென்னினா உச்சி, உறவு நீர் அப்படின்னா பெரும் நீர்ப்பரப்பு, கரையும் அப்படின்னா அலைக்கும்னு அர்த்தம். இப்போ இந்த சொல்லும் பொருளும் பார்த்துட்டீங்க இல்லையா? இதை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த பாடலை படித்து பாருங்க. இந்த இப்போ நம்ம படித்தோம் இல்லையா, இந்த ஒவ்வொரு சொல்லுக்கான பொருளையும் இதில் பொருத்தி படிச்சிங்கன்னா இந்த பாடல் வரியும் உங்களுக்கு மறக்காது. அதே மாதிரி அந்த சொல்லுக்கான பொருளும் உங்களுக்கு வந்து மறக்காது. வானம் ஊன்றிய மதலை, மதலைனா என்னன்னு பார்த்தோம், தூண்னு பார்த்தோமா. ஏணி சாத்திய ஏற்றரும் சென்னி, சென்னினா என்னன்னு பார்த்தோம், சென்னினா உச்சி. ஸோ இதை அங்கே அப்படியே எழுதி பாருங்க, உச்சி. அடுத்து நிவந்த வேயா மாடத்து அப்படின்னா என்னது? அது வந்து வேயாம சாந்து பூசப்பட்டு செய்யப்பட்ட மாடம். அடுத்து இலங்கு சுடர் நெயிலி. இந்த நெயிலி அப்படின்னா என்ன அர்த்தம்னா தீச்சுடர், தீச்சுடர். உறவு நீர்னா பெரும் நீர்ப்பரப்பு.
பெரும் நீர்ப்பரப்பு. அழுவத்துன்னா அழுவம் அப்படின்னா அது வந்து கடல், கரையும்னா அலைக்கும்னு அர்த்தம். ஸோ இதில் இப்படியே பொருத்தி படித்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சொல்லும் பொருளுமும் மறக்காது. இந்த பாடல் வந்து இப்போ இந்த பாடல் வரியை கொடுத்துட்டு அது யார் எழுதுனதுன்னு கேட்டாலும் உங்களுக்கு வந்து மறக்காது. ஏன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே அர்த்தம் ஞாபகம் இருக்கப்ப அப்போ யார் எழுதுனாங்கதும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் இல்லையா? இந்த பிக்சர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வரிகளை கொடுத்துட்டு கேட்குறப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வந்துடும், கடியலூர் உருத்திரம் கண்ணனாரோட வரிகள் தான் இது அப்படின்னு. இப்போ படிச்சு பாருங்க. வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி விண்பொற நிவந்தே வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெயிலி உறவு நீர் அழுவத்து ஓடு களம் கரையும் துறை. என்னன்னா கலங்கரை விளக்கம் இருக்கு இல்லையா, அந்த கலங்கரை விளக்கமானது வானம் கீழே விழுந்துடாம தாங்கிட்டு இருக்கிற தூண் மாதிரி இருக்காம். அது போட்டு அதை வந்து ஏணி போட்டு ஏறுனா கூட அதோட உயரத்தை வந்து எட்ட முடியாது அப்படிங்கிறாரு. இது அதோட மாடங்கள் எப்படி இருக்குன்னா வேயப்படாமல் சாந்து பூசப்பட்டு விண்ணு முற்ற அளவுக்கு இருக்கு. அந்த மாடத்துல இரவுல வந்து அதுல ஒரு ஒரு இரவுல எரியும் அந்த விளக்கு, அந்த வெளிச்சம் வந்துட்டு கடல்ல துறைமுகம் எங்க இருக்குன்னு தெரியாம வந்து கப்பலும் இந்த சின்ன சின்ன கப்பல்கள் படகுகள்லாம் வந்து எங்க கலங்கரை விளக்கம் இருக்கு அப்படின்னு தெரியாம இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த விளக்கு வந்துட்டு என்னை இப்படி இது இங்கதான் துறைமுகம் இருக்கு வாங்க அப்படின்னு அழைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து இவ்வளோ அழகா வந்து சொல்லியிருக்காரு அந்த பாடல்ல. நான் ஏற்கனவே சொன்னதான், இவர் வந்து ஒரு சங்ககால புலவர். கடியலூர் அப்படிங்கிறது அவர் வாழ்ந்த ஊர். இவர் வந்துட்டு 10 பாட்டுல பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை இந்த ரெண்டு நூல்களையும் எழுதுனது வந்து உருத்திரங்கண்ணனார் தான் இந்த ரெண்டு நூல்களையும் எழுதியிருக்காரு. பெரும்பாணாற்றுப்படையோட பாட்டுடை தலைவன் யாரு அப்படின்னா தொண்டைமான் இளந்திரையன். ஸோ இதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. பெரும்பாணாற்றுப்படையை எழுதுனது கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அதோட பாட்டுடை தலைவன் யாரு அப்படின்னா தொண்டைமான் இளந்திரையன் தான் அவர் அந்த நூலோட பாட்டுடை தலைவன். இந்த நூலில் 346லேருந்து 351 வரையான வரிகள் தான் வந்துட்டு நமக்கு இப்போ பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. இந்த ஆற்றுப்படை அப்படிங்கிற ஆற்றுப்படை நூல் இலக்கியம்னா என்னன்னா, வள்ளல் ஒருத்தவங்க ஒரு ஒரு புலவர்கிட்ட சாரி ஒரு மன்னர்கிட்ட போயிட்டு பரிசு வாங்கிட்டு திரும்புறப்ப இன்னொரு புலவர்கிட்டையும் பாணர்கிட்டையும் வந்துட்டு இந்த வள்ளல் வந்துட்டு அவங்கக்கிட்ட போங்க, அவர்கிட்ட போங்க, அவர் நமக்கு மரியாதை செய்கிறாரு, நமக்கு நல்ல விதமாக நம்மளோட கலையை வந்துட்டு நம்மளோட கலையை மதிக்கிறாரு, அந்த மாதிரி அவங்களுக்கு எடுத்து சொல்லி வழிகாட்டி அனுப்புறதா பாடப்படுறது தான் இந்த ஆற்றுப்படை இலக்கியங்கள்.
ஓகேவா? இந்த பாட்டுடை தலைவனை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம போன கிளாஸில் யாரை பற்றி பார்த்தோம்? போன கிளாஸில் வந்துட்டு கவிஞர் Tamil ஒலி பற்றி பார்த்தோம் இல்லையா? அவர் எழுதின நூல்கள், ஏன்னா அவர் இதில் அவ்வளோதான் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் இருந்தது. அவர் வந்து எந்த ஊரில் பிறந்தார் அப்படிங்கிறதையும் அவரோட நூல்கள் என்னென்னங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.